நீங்க
தக்காளி தொக்கு.
அப்படியா? தக்காளி தொக்கு யூஸ்வலாக எல்லாருமே பண்ணுவாங்க. உங்களுதுல என்ன ஸ்பெஷல்?
நாங்கள் பக்குன்னு பண்ணுவோம், அது போயிடும்.
பக்குன்னெலாம் பண்ண தேவையில்ல, நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள்.
தக்காளி தொக்கு வாங்கிக்கிறோம்.
இப்போ வந்து தக்காளியோட விலை வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. ஒரு ஏழு கிலோ வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா தான் இன்றைக்கி.
ஸோ அதில் நாங்கள் ஒரு கிலோ வாங்கி தக்காளி தொக்கு பண்ண போகிறோம்.
ம்
தக்காளி தொக்குன்றது சாம்பார், வெறும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசை தொட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி இருந்தால் தொட்டு சாப்பிட்லாம், ஒன்றுமே இல்லை வெறும் கையில் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
ம் இல்லை, இது இது வந்து நம்ம ஒன் வீக் ஆனாலும் நல்லாயிருக்கும்,
அதனால் ஆமாம்மா, ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு பதினஞ்சு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இம்மிடியட் வீட்டில் எதுவுமே இல்லைன்னு கவலைப்படுறவங்களுக்கு ஆபத் பாந்தவனாக இருக்கிறது இந்த தக்காளி தொக்கு.
சூப்பராக இருக்கும். சரி, இல்லை மெயினாக பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ்க்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாஸ்டலுக்கு போகிற போது பசங்களுக்கெலாம் வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அவங்க ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு இதை சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும்.
ஆ ஸோ வாங்க போகலாம்.
தொக்கு செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாப் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, நசுக்கி வச்சுருக்கிற பூண்டு, ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸுக்கு வந்து புளி எடுத்துக்கணும். அந்த புளி வந்து பார்த்திங்கன்னா நார் அந்த ஓடுலாம் இல்லாமல் இருக்கணும். அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, பெருங்காயத்தூள், நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். வெறும் வந்து வெறும் மிளகாத்தூள், ரெட் சில்லி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா வாணலியில் வந்து வெந்தயமும் க கடுகும் வந்து வறுத்துக்கணும், எதுவும் போடாமல்
பொன்னிறமாக,
பொன்னிறமாக வறுத்துக்கணும்.
அவ்வளோதான். ஓகே, ம்
நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். ஆற வச்சுட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து பேன் வச்சுட்டு
ஐம்பது கிராம் நல்ல நல்லா எண்ணெய் ஊற்றிடுறோம், அவ்வளோதான்.
ஐம்பது கிராம், ஒரு நிமிஷம், ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் விட்டு காய வைக்கணும். எண்ணெய் காஞ்சிடுச்சு.
நம்ம தக்காளியை சேர்க்கணும். இது ஒரு கிலோ தக்காளி நல்லா பொடிசாக நறுக்கியிருக்கோம். சொல்லுங்க, சொன்னால் தெரியும், எனக்கு தான் தெரியும்.
நீ சொல்ல, நீ தான் செய்கிற.
அம்மா
நல்லா வதக்கணும்.
தக்காளியை நல்லா வதக்கணும்,
நல்லா சுருங்க வதக்கணுமா?
நல்லா குழையிற அளவுக்கு வதக்கணும்.
குழையிற அளவுக்கு வதக்கணும். புளியெல்லாம் போட வேணாவா? இப்போ இல்லையா?
புளி போடணும் போடணும் கொஞ்சம் வதக்கிட்டு புளி
அப்புறம்
கூட தக்காளி வதக்கிட்டோம். இது கூட அந்த புளியை ஒரு எலுமிச்சம் சைஸ் புளி நல்லா பிச்சு அந்த நார் அழுக்கு எல்லாமே எடுத்துட்டோம்.
ம் நாரெலாம் இல்லாமல் போடணும்.
அதை இப்போ போட்டுறோம். போட்டுட்டு வெறும் தக்காளி புளி இது ரெண்டுமே வதக்குறோம். ஆ
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு சுருங்க, கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இந்த பக்கத்தில் என்ன பண்ணும்?
என்ன பேஸ்ட் பண்ணணும், அதை சொல்லு.
ம் சொல்லு. இதை வந்து இறக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு பேஸ்ட் ஆக்கி வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ வராது, இது உருளுது.
புரியுதா? ம்
சூடாயிச்சா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றணும். ஒரு நூற்றி ஐம்பது அளவுக்கு வந்து கிராம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றணும், எம்எல்.
எம்எல்
ம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது ரெடியாக இருக்குது. எண்ணெய் காஞ்ச உடனே போடுங்க. ஒடிவோம்
நீ வரலையே வந்துச்சா? அம்மா அஞ்சு ரூபாலாம் இது அப்படியே போடணுமா?
கடுகு டப்பால் அதெல்லாம் போடுவோம்.
ஆ
ஆ போடுங்க.
ம்
கடுகு பொரிஞ்சோடனே அடுத்தது என்ன போடுவீங்க?
பூண்டு கடுகு பொரிஞ்சிச்சா?
ம்
பூண்டு பல் நசுக்கி வச்சுருக்கேன்.
நசுக்கி வச்சுருக்கிறது.
One two three four five six seven. Okay,
இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணும். பொன்னிறமாக வதங்கணுமா?
நல்லா சாதாரணமாக வதங்கினா போதும்.
சாதாரணமாக வதங்கினா போதும்.
ஏன் இப்படி பொங்குது?
அது நல்லா நான் அப்போ தான் வரும்.
இப்போ
ம் இப்போவா போடுவேதா? ம் தூள் பண்ணி வச்சுருக்கோம்.
வெந்தயமும் கடுகும் ஆமாம் வறுத்து தூள் பண்ண அதை நம்ம போடுறோம்.
வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கிறத அதை போடணும்.
ஓகே, அடுத்தது கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறோம்.
பெருங்காயத்தூள்.
அடுத்தது இப்போ பேஸ்ட்டு.
அடுத்தது வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுதை போடணும். ம் தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, வெறும் விழுது மட்டும்தான்.
தண்ணி வந்து தண்ணியே படக்கூடாது.
தண்ணியே வந்து இதில் சேர்க்கக்கூடாது.
எண்ணெய் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை இல்லை, அது நம்ம வந்து சுருங்க சுருங்க அது வந்து அப்படியே நல்லாயிருக்கும்.
சுருங்க சுருங்க தான் எண்ணெய் வரணும். இப்போவே எண்ணெய் வருது.
நல்லாயிருக்கும்,
கசக்கும், ரொம்ப எண்ணெய் இருந்தால் கசக்கும்.
கசக்காது. நல்ல நல்லா நல்லது.
நல்லது, ஆனால் ரொம்ப இருக்கக்கூடாது.
ஒன் வீக் நீ ஸ்டோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சூடு பண்ணுவோம்ல எடுத்து, அப்போ வந்து என்ன பண்ணோம், ஒரு ஒரு தடவையும் நம்ம எடுக்கும் போது அது கரெக்டாக இருக்கும் எண்ணெய். இதை வழிச்சு போடு, நல்லா கலக்கணும். கலக் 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 கலக்.